அறுபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியிலே வந்து பாகிஸ்தான் அந்த பகுதியை வந்து எப்போது வேணாலும் கைப்பற்றலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது. பில்லட்ஸ் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அங்கு அதிகமாகி கொண்டிருக்கின்றது. கிள இளைஞர்கள் வந்து படிப்பதை விட்டுவிட்டு கல்லெறியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் தடுக்க வேண்டும் என்று மோடி கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்றோ நாளையோ அங்க வந்து அமைதி குழு சென்று பேசுவார்த்தை இருக்கின்றது. இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இத்தனை ஆண்டு காலம் அந்த நீர்ப்போத்து நெரு நெருப்பாய் இருந்த அந்த பகுதி திடீரென்று கலவர பூமியாகி இப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாஜக மோடி அரசு வந்த பிறகுதான் இந்த பிரச்சனை இத்தனை பெரிய விஸ்வரூபமாக எடுத்திருக்கிறது என்று பலரும் கருத்து தெரிவிக்கின்றார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
இப்ப நடந்த புர்ஹான் வானி கொல்லப்பட்டதுங்கிறது நான் தலித்துக்கு சொன்னேன்ல, அது மாதிரியே கடை சம்பவம். அந்த கொந்தளிப்புகள் வந்து சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து நேருடைய காலத்துல இருந்து ஆரம்பித்த கோபம் எல்லை மீறி போன சம்பவம் தான் இது. இதே தவிர இதுதான் முதல் சம்பவம் கிடையாது. அது என்ன எல்லை மீறினாங்க என்றால், நாடு சுதந்திரம் அடையும் போது காஷ்மீர் வந்து இந்தியாவுல இல்ல. இந்தியா தனி நாடு, பாகிஸ்தான் தனி நாடு, காஷ்மீர் தனி நாடு. அது ஹரிசிங் என்ற இந்து மன்னருடைய தலைமையில அந்த காஷ்மீர் வந்து தனி நாடாக இருக்கிறது.
அவர் பாகிஸ்தானோட இணைய வேண்டும் தான் விருப்பப்பட்டார்னு சொன்னாங்க.
விருப்பம் பட்டாங்க.
ஆமா,
விருப்பப்பட்டவன அவன் என்ன அவசரப்பட்டுக்கிட்டு அவன் ராணுவத்தை அந்த பக்கம் அனுப்பின உடனே ஹரிசிங்கை இவங்க கூல் பண்ணி என்ன செஞ்சாங்கன்னா, நேரெல்லாம் போய் உங்களுக்கு நாங்க சில சலுகையெல்லாம் தர்றோம், இந்தியாவுல சேர்ந்துருங்க, இந்தியாவுல இணைஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நாங்க அந்த சில தற்காலிகமா, ஏன்னா இந்த ஓட்டெடுப்பு நடத்தி அது நீங்க உங்க முடிவு பண்ணி நாங்க செய்வோம், பாகிஸ்தானை வரக்கூடாதீங்கன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கொண்டு
ஆர்டிகல் த்ரீ செவன்டி கொண்டு வந்து
கொண்டு வந்தாங்க. அதுல என்னெல்லாம் கொடுத்து வாக்குறுதி கொடுத்தாங்க அப்படின்னா, அது வந்து அதனுடைய முதலமைச்சர் வந்து பிரதமர் என்று சொல்லப்படுவார் அப்படின்னு அதுல இருக்கு. த்ரீ செவன்டில இப்ப சொல்லப்படுறாரா? மாத்தினாங்க. உறுதிமொழி கொடுத்து இன்னொரு நாட்டை நம்ம சேர்க்கிறோம். அது இந்தியாவா இருந்து பிரிஞ்சு போனது இல்ல, அது இந்தியாவா இருந்தது இல்ல. இந்தியாவில் நம்ம சேர்த்துக்கிட்டோம். பாதிய காஷ்மீரை முப்பது பர்சன்ட் அவன் சேர்த்துக்கிட்டான், எழுபது பர்சன்ட் நம்ம சேர்த்துக்கிட்டோம். நம்மளே இன்னொரு நாட்டை வந்து ஒரு கைப்பற்றி இருக்கிறோம். அதான் வரலாறு. கைப்பற்றி இருக்கிறோம். கைப்பற்றி இருக்கிற மக்களை வென்றெடுப்பதற்காக வேண்டி சில உறுதிமொழியை கொடுத்தோம். அதுல அவங்க தேசிய கொடி உங்களுக்கு தனியா இருக்கிறது. அங்க போய் நான் இந்த கொடி தான் ஏத்துவேன்னு சொல்லி பிரச்சனை உண்டாக்குறது. அவனுக்கு அந்த அந்த முன்னூத்தி எழுபதுல உள்ள எல்லாத்தையும் மாத்தி விட்டார்கள். மொத்தமாக தூக்குவோம் என்றும் பேசுகிறார்கள். அப்ப என்ன வாக்குறுதி கொடுத்து செய்தார்களோ அதை வந்து தொடர்ந்து வந்த அனைத்து ஆட்சியாளர்களும் ஒவ்வொன்றாக பிடுங்கினார்கள். அடுத்து இந்த பிரச்சனையை வந்து பாகிஸ்தான் வந்து ஐநாவை கொண்டு போகுது. இந்தியா ஆக்கிரமிச்சு இந்தியா ஆக்கிரமிச்சிருச்சு, வேற நாடு அது அப்படின்னு சொல்லி. அப்போ ஐநாவுல வச்சு பாகிஸ்தான், காஷ்மீர், இந்தியா ஐநா பிரதிநிதிகள் சபையில பேசப்பட்டு இதுல வந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்தணும். காஷ்மீர் மக்கள் தனியா இருக்க விரும்பினா தனியா இருக்கணும், இந்தியாவோட சேர விரும்பினால் இந்தியாவோட சேரணும், பாகிஸ்தான்ல சேர விரும்பினா பாகிஸ்தான்ல சேரணுங்கிற மாதிரி வாக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்தாங்க.
அது அறுபத்தஞ்சு வருஷம் ஓடி போச்சு, இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைவேற்றல. அதை செய்யாட்டா கூட அந்த முன்னூத்தி எழுபது ஆர்டிகல்ல உள்ள விஷயங்களையாவது அங்க காப்பாத்தணுமா இல்லையா? அதை எதிர்த்து பேசுகிறார்கள், ஒண்ணு ஒண்ணா மாத்துகிறார்கள். இவங்க மட்டும் மாத்தல, காங்கிரஸ்ல இருந்து செஞ்சாங்க. காங்கிரஸ் ஆட்சியில இருந்த அந்த மாதிரி ஒவ்வொரு சலுகையா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் பிடிங்கிட்டு வரும்போது நம்ம நம்பி தானே சேர்ந்தோம், இப்படி பண்றாங்களே, இந்த உறுதிமொழி தந்திருக்காட்டி அன்னைக்கு நம்ம தனி நாடா இருந்திருக்கலாமே, வேற ஒரு நாடாக இருந்ததை இந்தியாவுல சேர்த்து கொண்டு கொடுத்த வாக்குறுதி ஒவ்வொன்றாக அவர் மீறுவார்களே ஆனால் அது எப்படிங்கிற ஒரு அச்சம் வருமா இல்லையா? அதனால என்ன செய்யறாங்கன்னா, இதை விட முக்கியமானது என்ன, கோபத்துடைய கொந்தளிப்பு வந்து சிறப்பு ராணுவ சட்டம். அது வந்து மோடி கொண்டு வந்ததல்ல, வந்து காங்கிரஸ் கொண்டு வந்ததுதான். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ ராணுவத்தினர் என்ன செஞ்சாலும் கேள்வி கிடையாது. காஷ்மீருக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள பூந்து ஒரு பெண்ணை இழுத்துக்கிட்டு போய் கற்பழிச்சு ரோட்ல போட்டா கூட அவர்கள் மீது வழக்கு கிடையாது. அப்படி நிறைய பேர் கற்பழிச்சிருக்கிறார்கள். கொஞ்சம் நஞ்சம் பண்ணல. காஷ்மீர்ல அந்த அந்த சிறப்பு அதிகாரம் இருக்கனால எல்லா ராணுவம் அப்படி செய்யல. இந்த அதிகாரம் ஒரு கொடுக்கப்பட்டிருக்கிற யாரவன் கொண்டாலும் அதுக்கு வந்து எந்த கேள்வியும் கிடையாது. பாதுகாப்பு படை அந்த ராணுவத்தினர் காஷ்மீர்ல வந்து அந்த என்ன வன்முறையில் அவங்க ஈடுபட்டாலும் சரி, அந்த மாதிரியான ஒரு வகையெல்லாம் இருக்கும் பொழுது அந்த பெண்ணை கற்பழிக்கப்பட்ட குடும்பம் இருப்பாங்க. இப்படி ஒண்ணு ஒன்னா அளவு இருக்கும் போது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தலைவர் மேற்று வரும்போது தெரல முடியும். இந்த புர்ஹான் வானி வந்து இந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக இருந்தாரா, அவரை கொன்ற உடனே அவருக்காக கொந்தளிச்ச கூட்டம் அல்லது, அவன் பாதிக்கப்பட்டிருந்தான். இந்த ராணுவத்தினால இவங்க செஞ்ச அநியாயத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்ட கொந்தளிப்பில் இருந்தவர்கள்லாம் அனைவரும் திரள்வதற்கு நல்ல வாய்ப்பு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திரண்டு நிக்கிறாங்க. ஒன்றரை மாசமாச்சு ஊரடங்கு எங்கேயுமே சரித்திரத்துல கிடையாது. ஒரு ஜனநாயக நாட்டுல ஒன்றரை மாசத்துக்கு ஊரடங்கு இலங்கையிலோட போட்டது கிடையாது. ஒன்றரை மாசம் ஊரடங்கு இன்னைக்கு இருந்து கொண்டு வெளியே வராட்டாலும் எவ்வளவு கஷ்டம்னு பாருங்க. ஊரடங்குன்னா ஒண்ணும் வாங்க முடியாது.
செல்போன் இல்லாம வேலை செய்யறது இல்ல,
செல்போன் இல்ல. அறுபது பேர் கொல்லப்பட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. ஆறாயிரத்துக்கு மேல இருக்கும். அரசாங்கம் சொல்ற தவறான தகவல். இந்த ஊழல் நடக்கும்போது அறுபது பேரை சேர்த்திருப்பான். ஒன்றரை மாசம் நடந்து கொண்டிருக்கு, எந்த நியூஸ் வராம அவங்க செய்யறாங்க. முழுமையா விசாரிக்கும் போது தெரிய வரும். அப்ப ஊரடங்கு என்றால் அவனை சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, நடமாட்டம் இல்ல, ஒண்ணுமே இல்ல, தொழில் இல்ல, எப்படி வாழ்வான்? அப்படி இருந்தும் அவன் பிடிவாதமா இருக்கிறான்னு சொன்னா, அவன் அவனுடைய கோபம் அடங்கல் என்று சொன்னா எவ்வளவு பண்ணிருப்பாங்கன்னு பாருங்க. இன்னொரு நாடா இருந்தவன் நம்ம சேர்த்து கொண்டு உறுதிமொழி கொடுத்து சேர்த்து விட்டு அதை நம்ம நாடு ஆக்குவதற்கு அறிவுபூர்வ முயற்சி பண்ண அந்த காஷ்மீர் சேர்த்திருக்கலாம். அப்படியான எந்த ஒரு அறிவுபூர்வமான ஒரு நடவடிக்கை எடுக்காம அவனுக்கு எதிராக ஆயுதங்கள், இந்த புல்லட் ஆயுதத்தை பயன்படுத்துறாங்களே, அதெல்லாம் உலகத்துல தடு தடுக்கப்பட்டது. சர்வதேச சட்டப்படி தடுக்கப்பட்ட ஒரு ஆயுதங்களை ஒரு ஆயுதங்களை சிவிலியன்கள் மேல பயன்படுத்துறாங்க, சொந்த நாட்டு குடிமக்கள் மேல பயன்படுத்துறாங்க. அப்ப துண்டு துண்டா செதறி கண்ணு கண்ணு எல்லாத்தையும் எத்தனை பேர் கண்ணு போய்விட்டது. அப்ப இவ்வளவு பெரிய கொடுமை எதுக்கு நீங்க செய்யறீங்க? அந்த மக்கள் சிம்பிளா என்ன கேக்குறாங்கன்னா சொன்னது செய்யுங்கிறாங்க, வேற ஒண்ணு என்ன வாக்குறுதி கொடுத்து செய்யுங்கிறாங்க. அதை செய்வேன் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லல.
பேசுவோம்னு சொல்றாங்களே தவிர கொடுத்த வாக்குறுதி அப்படியே நாங்கள் நிறைவேற்றுவோம், ஓட்டெடுப்பு மட்டும் வேணாம் விட்டுருவோம், முன்னூத்தி எழுபதில் பழைய இதெல்லாம் கொண்டு வந்துருவோம், மாற்றம் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு அடங்கிரும்.
கண்டிப்பாக இப்ப வந்து நீங்க உங்களோட இயக்கம் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள், இப்ப ஷர்க் மாநாடு போன்ற விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கீங்க.
ஒரே நாள் அடங்கிறது.
அடுத்த கட்டமாக உங்க இயக்கத்தின் செயல்பாடுகள் என்ன செய்ய போறீங்க? மக்கள் விழிப்புணர்வு வகையா இல்ல உங்க மதத்தின் பிரச்சாரமாக ஏதாவது செயல்பட போறீங்களா?
எங்க அமைப்பை பொறுத்த வரைக்கும் அதாவது நம்புவதற்கு சில பேர் சிரமப்படுவாங்க. அப்படியான அடிப்படையில் தினசரி செயல்பட்டுக்கிற ஒரே இயக்கம் நாங்க தான். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இன்றைய தினத்தில் எடுத்துக்கொண்டால் கூட தமிழகத்துல முன்னூறு ஊர்கள்ல எங்களுடைய பேச்சு கூட்டம் நடந்து கொண்டிருக்கும். இன்று இரவு நடக்கும். ஒவ்வொரு சனி ஞாயிறு அன்று என்ன செய்யும்னா முன்னூறு நூற்றுக்கணக்கான பேச்சாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நாங்க மட்டும்தான். பெரிய பெரிய அரசியல் கட்சி கூட கிடையாது. அஞ்சு பேர் பத்து பேரா போயிட்டாங்க. அந்த காலத்துல திமுக அப்படி இருந்தாங்க. இப்ப அதுவும் குறைஞ்சு போச்சு. அப்ப எங்களுடைய வேலை என்னன்னு கேட்டா தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கணும். மக்களுக்கு சொல்லிக்கொண்டு என்னென்ன தீமைகள் இருக்கோ எல்லாத்தையும் மதுவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவோம், புகைக்கு எதிராக பண்ணுவோம், வரதட்சணைக்கு எதிராக பண்ணுவோம், வட்டிக்கு எதிராக பண்ணுவோம், மூடநம்பிக்கைக்கு எதிராக பண்ணுவோம். அப்புறம் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்றது பண்ணுவோம். ஏதாவது ஒரு அஜெண்டாவை எடுத்துக்கொண்டு அதை செஞ்சு கொண்டே இருப்போம். இப்ப கூட என்ன இப்ப அஜெண்டா என்னன்னு கேட்டா இந்த ஒரு வருடத்திற்கு இணை கற்பித்தல், இணை ஒளி, சிற்கு ஒழிப்பு மாநாடு நடத்திட்டோம். இப்ப நபிகள் நாயகத்தை முகமது ரசூலுல்லான்னு ஒரு பாட்டு இருக்கு, லா இலாஹ இல்லல்லான்னு ஒரு பாட்டு, அதான் சிறுக்கு ஒழிப்பு. அல்லாஹ் தவிர யாரும் வணங்கக்கூடாது என்பது அது சிறுக்கு ஒழிப்பு வந்துருச்சு. இரண்டாவது எங்களுடைய அடிப்படை கொள்கை முகமது ரசூலுல்லா, முகமது நபி சொன்னதான் நீங்க ஃபாலோ பண்ணணும், உங்க மத குருமார்கள் சொன்னதெல்லாம் கேட்காதீங்க, எங்க மக்கள் கேட்கறாங்க. இது அஜெண்டாவை எடுத்து ஒரு வருஷம் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த தலைப்பின் கீழே நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாநாடுகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். முதல் மாநாடு திருவாரூர்ல நடந்திருக்கிறது, தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கப்புறம் நடத்திக்கிட்டே இருப்போம். ஓய்வே இல்லாத ஒரு அமைப்பு. நிறைய செயல் செயல் திட்டங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறதுனால இதோடு முடிஞ்சு ஓஞ்சிடுறது கிடையாது.
உங்களுடைய பல்வேறு வேலைகளுக்கிடையே எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி இமயம் தொலைக்காட்சியில் உங்கள் பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி.
இமயம் தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் சிறந்த முறையில கேள்வி கேட்ட தங்களுக்கும் அனைத்து நேயர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.